ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரிக்கு அஞ்சாவது நாள் என்ன பிரசாதம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் 4 பிரசாத வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பிரசாதம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர பார்த்துக்குங்க. அஞ்சாவது நாள் பிரசாதமாக இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் ரைஸும் பாசிப்பயிறு இனிப்பு சுண்டல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். லெமன் ரைஸு எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வித்தியாசமாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சி தான் போட போகிறோம். அந்த மசாலா அரைக்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய துண்டளவு இஞ்சி எடுத்து நல்லா பீஸ் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்கிற மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 கிராம் அளவு அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு 15 பல் பூண்டு, சின்ன பூண்டாக இருக்கிறனால நான் ஒரு 15 பல் எடுத்திருக்கேன். அது கூடயே கருவேப்பிலும் போட்டுக்கோங்க. கூடவே கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். இது கூடயே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தா இப்போ நம்ம லெமன் ரைஸ் தாளித்து விட்டலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வேர்க்கடலை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கடுகு, பச்சைக்கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கூடவே கருவேப்பிலும் போட்டுக்கலாம். அடுத்து இதில் பெரிய வெங்காயமும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா போட்டதுக்கப்புறமா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசம் போக வரலும் வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுருக்கிறதுனால அடி பிடிக்கும், அதுக்காக சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. லெமன் ரைஸ் அப்படின்னாலே மஞ்சத்தூள் இல்லாமல் இல்லை, அதனால் இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதுவும் போட்டதுக்கப்புறமா நல்லா இப்போ வதக்கி விட்டுடலாம். இந்த பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமா கடைசியாக இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் இருக்கும்போதே நம்ம எலுமிச்சம்பழ சாறு சேர்த்தணும் அப்படின்னா கொதிக்கும் போது உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை லைட்டாக வரும். அதனால் எப்போவுமே நம்ம லெமன் ரைஸ் செய்கிறப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்தோம் அப்படின்னா அந்த கசப்பு தன்மை இருக்காது. லெமன் ஜூஸு, மசாலா இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கடைசியாக இப்போ நம்ம வடித்து வச்சிருந்த சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து லெமன் ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது கடைசியாக வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி கடைசியாக சேர்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும்.
ஏற்கனவே நம்ம அரைச்சதுக்கு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ கடைசியாக வந்து ஃப்ளேவருக்காக மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா நல்லா அருமையான லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாமிக்கு பிரசாதமாகவும் படைக்கலாம், ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாம். அதனால கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இப்போ நம்ம பாசிப்பயிறு சுண்டல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாசிப்பயிறு சுண்டல் செய்கிறதுக்கு பாசிப்பயிரை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து காலையில் செய்கிறேன் அப்படின்னா நைட்டே ஊற வச்சுருவேன், நைட்டு செய்கிறேன் அப்படின்னா காலையிலேயே ஊற வச்சுருவேன். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 8 மணி நேரமாவது ஊறிச்சு அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது விசில் வர்றதுக்குள்ளே இப்போ நம்ம பாசிப்பயிறு இனிப்பு சுண்டல் செய்கிறதுக்காக வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் பாசிப்பயிறு வச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை நல்லா பொடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச வெல்லத்தை இப்போ ஒரு கடாயில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இந்த பச்சை பயிறு சுண்டல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தை வடிகட்டி நம்ம ஒரு கடாயில் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதுக்கு பாகுப்பதம் வரணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை, கொதி வந்தால் மட்டும் போதும். ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்சுருந்த பச்சை பயிரை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றாமல் பயிருக்கும் அதுக்கும் அளவான வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணி வடிகட்ட தேவையில்லை. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கொலைய வெந்து வந்துருச்சு. ரொம்ப மசிய வேக வச்சோம் அப்படின்னாலுமே நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா கொஞ்சம் வெந்திருந்தால் போதும். இப்போ இந்த வெள்ளைப்பாகில் வந்து பாசி பயிறு வெந்து வரணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லமும் பாசிப்பயிறு வேகிறப்ப கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு கொதிச்சு பாசிப்பயிருக்குள்ளே இனிப்பு சுவை இறங்கும். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரையிலும் கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம இப்போ துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு பாசிப்பயிறு ஒரு கப்பு தேங்காய் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தேங்காய் வந்து இன்னும் உங்களுக்கு கூடுதலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூடுதலாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஈக்குவல் குவான்டிட்டி தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறமா நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக வைக்கலாம். நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிற பிரசாத வகைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டயத்தில் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். எல்லாமே வந்து ஹெல்த்தியான டிஷ்ஷு. போட்டுக்கிற நம்ம பிரசாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு இருக்குது, காரமும் இருக்குது. அதே மாதிரி பயிறு வகைகள் இருக்குது. பயிறு வகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட இப்போ நம்ம சுவைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய், பச்சை பயிறு, வெல்லம் இது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட கடைசியாக நம்ம சுவைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பச்சை பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கார பச்சை பயிறு சுண்டல் கூட செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவராத்திரி ஸ்பெஷலாக 5வது நாள் என்ன பிரசாதம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.